கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை ஏசாயா 41 அதிகாரம் 17 வசனம். அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து அவர்களை கைவிடாதிருப்பேன். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில் வறட்சிகள் வருகிற போது, வறட்சியான சூழ்நிலைகள் வரும்போது கர்த்தர் நம்மை கைவிடாமல் இருப்பார். ஆமென். நம்முடைய வறட்சிகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். அந்த வறட்சியின் மத்தியிலே நாம் துவண்டு போகிற சூழ்நிலை வரும்போது நம்முடைய கூக்குரலை, நம் அழுகையின் சத்தத்தை கர்த்தர் செவி கொடுத்து கேட்கிற தேவனா இருக்கிறார். ஆமென். ஆகாரின் அழுகுரலை கேட்ட கர்த்தர், அவளுக்கு செவி கொடுத்த கர்த்தர், இஸ்மவேலுடைய தாகத்தை தீர்த்த கர்த்தர், அவர்களை கண்ணோக்கி பார்த்தவர், இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற வறட்சிகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பார். நம் தாகத்தை தீர்க்கிற கன்மலையாகிய கர்த்தர் நம்மை நோக்கி பார்த்து நமக்கு செவி கொடுத்து நம்மை கைவிடாமல் இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. நான் அவர்களை செவி கொடுப்பேன், நான் அவர்களை கைவிடாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை சந்திக்கலாம், இப்படிப்பட்ட வறட்சிகளை சந்திக்கலாம். நம்முடைய நாவு வறண்டு போயிருக்கலாம், நம்முடைய வாழ்க்கை வறண்டு போயிருக்கலாம், நம்முடைய பொருளாதாரம் வறண்டு போயிருக்கலாம், ஒன்றுமே இல்லாமல் நிற்கலாம், வனாந்திரத்தை போல நம்முடைய வாழ்க்கை இருக்கலாம். ஆனால் அந்த வனாந்திரத்திலே கர்த்தர் நம்மை செவி கொடுத்து கேட்கிற தேவன். அந்த வனாந்திரத்திலே நம்முடைய அழுகுரலை கர்த்தர் செவி கொடுத்து கேட்கிற தேவன். அந்த வனாந்திரத்திலே கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். நான் அவர்களுக்கு செவி கொடுத்து அவர்களை கைவிடாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். நம்முடைய வாழ்க்கையில வறட்சிகளை சந்திக்கும் போது, வறண்ட சூழ்நிலைகளை சந்திக்கும் போது, நம்முடைய வாழ்க்கையில வனாந்திரத்தை சந்திக்கும் போது, நம்முடைய வாழ்க்கையில நாம் துவண்டு போகும்போது கர்த்தரை மாத்திரமே நோக்கி பார்ப்போம். என் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். என்னை காண்கின்ற எல்ரோயி என்னை கைவிட மாட்டார். அவர் என்னை கண்ணோக்கி பார்க்கிறவர், எனக்கு செவி கொடுக்கிறவர், என் வறட்சியை மாற்றுகிறவர், என்னை கைவிடாமல் இருக்கிற கர்த்தர் எனக்கு இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அவரை நோக்கி பார்க்கும்போது நிச்சயமாய் கைவிட மாட்டார். இந்த நாளிலும் கூட இப்படிப்பட்ட வறட்சிகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம், இப்படிப்பட்ட வனாந்திரத்தை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம், இப்படிப்பட்ட வறண்ட சூழ்நிலையை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம், நீங்கள் துவண்டு போய் கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வறட்சிகளை மாற்றுவார். அவரே ஜீவ தண்ணீராய் உங்கள் தாகம் தீர்க்க வல்லவராக இருக்கிறார். அவர் உங்களை கைவிடாமல் உங்களை கண்ணோக்கி பார்த்து உங்களை செவி கொடுத்து உங்களை கைவிடாமல் உங்களை மீட்டெடுக்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கலங்காதிருங்கள், திகைத்து போகாதிருங்கள், கர்த்தரை மாத்திரமே நோக்கி பாருங்கள். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். எங்கள் நாவுகள் வறண்டு போகலாம், எங்கள் நாவுகள் தாகத்தால் துவண்டு போகலாம், வாழ்க்கை துவண்டு போகலாம், சூழ்நிலைகள் துவண்டு போகலாம், நான் வனாந்தரத்தை சந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் எனக்கு செவி கொடுக்கிற கர்த்தர் நீர், என்னை கண்ணோக்கி பார்க்கிற கர்த்தர் நீர், என்னை மீட்டெடுக்கிற கர்த்தர் நீர், என்னை கைவிடாமல் என்னை காக்கும் கர்த்தர் நீர் என்பதை விசுவாசிக்கிறேன். உம் சமூகத்தில் என்னை தாழ்த்துகிறேன், என் சூழ்நிலை அர்ப்பணிக்கிறேன் அப்பா. நீர் என்னை பொறுப்படுத்தி நடத்துவீராக, காத்து கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. உங்கள் வறட்சிகளை கர்த்தர் மாற்றுவார், உங்களுக்கு செவி கொடுப்பார், உங்களை கண்ணோக்கி பார்ப்பார். கர்த்தர் உங்களை கைவிடாமல் உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.